நினைவு செலவு வச்சிருக்காங்கல்ல, போதும் எங்களுக்கு. ராமசாமியை நாங்க பின்பற்றலாம் அவசியம் இல்லை. seeman பேசியது உண்மை. இப்பதான் சீமானுக்கு ஒரு தெளிவான அரசியல் கிடைச்சிருக்கு.
இதுவரைக்கும் அவர் வந்து ki veeramani சொன்னா போல முழு பைத்தியமா இருந்தாரு, இப்பதான் தெளிவாயிட்டாரு சொல்றீங்களா?
ஏன் வீரமணி என்பவர் வந்துதான் முழு பைத்தியம். உண்மையை சொன்னா நீங்க அரை பைத்தியமீங்களா? ஏன் பெரியாரை பத்தி என்ன இழிவா பேசிட்டாப்புல seeman?
பெரியாருடைய திடலில் காத்து கொண்டிருந்தவர் தான் அண்ணன் seeman அவர்கள்.
சார்
நல்லா சொன்னீங்க.
சார் உங்க வீட்டுல வச்சு கேட்டு சாப்பிடுறேன்னா கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன், இதே கேளுங்க. நான் இப்ப கேட்கிறேன், அதாவது ஒரு கோயிலுக்கு அருகில வந்து மாட்டு இறைச்சி கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆளு எல்லோரையும் சமமா வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறீங்களா?
இப்ப பெரியாரை பத்தி சொன்னது மன்னிப்பெல்லாம் seeman கேட்க மாட்டாரா?
பாருங்க, கேட்க வைப்பார்கள்.
கேட்க மாட்டாரு. அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. என்ன மிரட்டுறீங்களா சீமான?
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் பாஜகவின் மாநில செயற்குழு உறுப்பினர் dass pandian அவர்கள் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம் சகாயா, நல்லா இருக்கீங்களா?
நீண்ட ஆஹ் நீண்ட இடைவெளிக்கு பிறகு.
வாங்க.
ஆமா ஆமா, நீங்க வந்து பெரியார் போல வந்து தாடி வளர்க்கலாம்னு நினைக்கிறீங்க.
திராவிட கழகத்தினுடைய முன்னோடிகளே,
ஆனா உங்க ஆட்கள் பெரியாரை பத்தி வந்து அவ்வளவு படு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்காக்கள் யாருங்க?
ஆமா, seeman அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரை பத்தி ரொம்ப இழிவான சொற்களை வந்து பேசியிருக்காரு.
என்ன இழிவான பேசுறாரு?
அது வந்து சர்ச்சைக்குரிய பேசும் பொருளா இருக்கு. பாத்தீங்கன்னா அது அதனுடைய எதிர்ப்பு வந்து ki veeramani அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர்ல சந்திக்கும் போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முழு பைத்தியம் seeman வந்து முழு பைத்தியம் அப்படின்னு இருக்காரு. அவருக்கு வந்து seeman அவர்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், அதுக்கான ஆதாரங்கள்லாம் நான் தருவேன்னு சொன்ன annamalai யை வந்து அரை பைத்தியம் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து நான் சொல்லுங்க.
அதாவது வந்து வீரமணி என்பவர் வந்துதான் முழு பைத்தியம். உண்மையை சொன்னா நீங்க அரை பைத்தியமீங்களா? ஏன் பெரியாரை பத்தி என்ன இழிவா பேசிட்டாப்புல seeman? அதை நீங்க சொல்லுங்களேன்
இல்ல, பெரியார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுக்கு அடிமையானவர்கள் வந்து அதை பத்தி விமர்சனமா பேசியிருக்காரு.
சார்.
ஒரு தாய், பெண், மனைவி யாராக இருந்தாலும் சரி வந்து அவங்க விருப்பப்பட்டால் இல்லையே.
பெரியார் இங்க பாருங்க, பெரியார் சொன்னதான் சொல்லியிருக்காப்புல சார்.
அவர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, முழுமையா முழுமையா வந்து உள்வாங்காம அவருடைய கருத்துகள் வந்து நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இதே seeman அவர்கள் நான் பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு இதே வந்து பெரியார் திடல்ல வந்து மண்டியிட்டவர் தானே, ஏன் இவ்வளவு காலமா பேச நான் இன்றைக்கு பேசுவதற்கு அவருக்கு என்ன ஞானம் ஞான உதயம் எப்படி வந்தது?
எவர் இங்க பாருங்க, நீங்க நீங்க பெரியாருக்கு சார் இன்னைக்கு தான் பெரியாரை பத்தி தெரிஞ்சிருக்கு சார். அதாவது அதாவது வந்து
நான் கேட்கிற seeman அவர்கள் பெரியாரை பேசுவதற்கு திடீரென்று ஞான உதயம் உண்டாவதுக்கான காரணம் என்ன? அவர் பிடின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்றாங்க மறுபடியும்.
நீங்க எல்லாம் சிறுபான்மையை சார்ந்தவர்கள். நீங்க வந்து அதாவது வந்து அதாவது வந்து நீங்க என்ன தெரியுமா பேசுவீங்க?
சிறுபான்மை பெரும்பான்மை அப்படி இல்லை, நான் கேட்கின்ற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
உண்மையை சொன்னா உங்களுக்கு எல்லாம் கோவம் வரும்.
ஏன் எங்களுக்கு உண்மையை சொன்ன கோவர்னு?
பெரியார சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது
பெரியாருடைய திடலில் காத்து கொண்டு இருந்தவர் தான் அண்ணன் seeman அவர்கள்.
சார்? பெரியார் சகாயமும் போயிருப்பாங்க, நாங்களும் போயிருப்போம், எல்லாரும் போயிருப்போம்.
அப்போது seeman அப்போது வந்து பெரியாருடைய கையில் வந்து ஆரம்பத்துல அவருடைய கொள்கையை பேசியவர் தான் seeman அவர்கள். அப்போதெல்லாம் தெரியலையா பெரியாரை பற்றி தவறு?
ஏங்க
இப்போது திடீர் என்று சொன்னால் அதுக்கு பின்னணி யார் காரணம்?
நான் சொல்றேங்க சார், நாங்க சொல்றோம் நாங்க சொல்றோம் seeman வந்து என்னோட ஒரு இருபத்தைந்து வருடம் முப்பது வருடம் நண்பர்.
அவர் பிடின்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்றாரா? எல்லோருக்கும் நண்பர் தான்,
இல்ல எனக்கு என்னோட மூத்தவர், எனக்கு நெருங்கிய நண்பர். ஓகேவா? நான் சீமானை பத்தி நான் சொல்றேன் கேட்டுக்கங்க.
எல்லோருக்கும் சரி. ம்
என்னுடைய வாழ்க்கையில seeman வந்து ஒரு அறிவாளியா, அறிவு தெளிஞ்சி ஒரு உண்மையான திராவிட வரலாறை படித்து விட்டு ஒரு நியாயமான பேட்டி இந்த பேட்டி தான்.
ம் ம் ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சீமானுடைய பேட்டி.
இது இதுவரை அவர் அறிவு சார்ந்த
பெரியாரை பற்றி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெரியார்ல அவர் பேர் ராமசாமி.
சரி, அது
ராமசாமியை பத்தி வந்து
உங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காரு?
சார் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, உங்கள் பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai அவர்கள் பொது மேடையில் வந்து இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லக்கூடாதா?
பொது மேடையில ஏன் பேசணும் அப்படின்னு கேட்கிறாரு. உங்க தலைவரே சொல்லியிருக்காரு annamalai.
சார் இருங்க சார், பொது உண்மை உண்மையை சொல்றதுக்கு என்ன?
ஒரு பொது மேடையில வந்து அவரே நான் கேட்கிறேன்,
கீழ்வெண்மணியில இங்க பாருங்க, கீழ்வெண்மணியில நாற்பத்தி நாலு கொலை ஒரு குடிசையில வைக்க பொழப்ப வச்சு தீ வச்சு ஒரு பட்டியல் இன சமூக மக்களை கொளுத்திட்டான். கோபாலகிருஷ்ணன் என்ற ஒரு சொல்லக்கூடிய ஒரு தொழிலதிபர். என்ன அதுக்கு அந்த அந்த கோபாலகிருஷ்ணனோடு கொஞ்சி அப்படியே குழாவி அப்படி பக்கத்துல பக்கத்துல வாழலைய போட்டு சாப்பிட்ட பெரியார்.
யாரும் தவறு செய்யாத தவறுகள் யாரும் இல்லையா?
என்ன சார், தவறு செஞ்சா பட்டியலின மக்கள் பட்டியலின மக்கள் சாவுக்கு உறுதுணையா இருந்து கொளுத்தி விட்டு ஜெயில் போய் தண்டனை பெற்று வந்த ஒரு கோபாலகிருஷ்ணன் வீட்டுக்கு நீ எப்படி போய் சாப்பிடலாம்?
அவர் நாணயத்தில் மறுபக்கங்களை பாருங்க.
அதை எப்படி நீ வந்து ஆமா அது நடந்தது, அதுக்கு என்ன பண்றதுன்னு எப்படி கேட்கலாம்?
உங்களுடைய
அது ஒரு சான்றே போதும் இந்த ராமசாமி அவர்களுக்கு. seeman சொல்றது எல்லாமே உண்மை. எனக்கு தெரிஞ்ச முப்பது வருட காலம் என்னுடைய நண்பர்.
அந்த உண்மையை பேச வைத்தவர் யார் யார் அந்த உண்மையை பேச வைத்தவர்?
இங்க பாருங்க சார், உண்மையா அவர் தான் உங்களை விட சகாயத்தை விட நிறைய ஒரு ஆயிரத்து லட்ச நிருபர்களை விட மிக திறமைசாலி seeman. சில வரலாறு இல்ல, பல வரலாறை படித்தவர் seeman. நீங்க இங்கே இருந்து இந்தியா உருவாக்கப்பட்டது, உலகம் உருவாக்கப்பட்டது, மொழிகள் உருவாக்கப்பட்டது, எப்படி வந்து செங்கிஸ்கான் வந்தான், அலெக்சாண்டர் வந்தான், இந்த கம்யூனிசம் எப்படி உருவாச்சு, கார்ல் மார்க்ஸ் எப்படி உருவாச்சு, எங்கல்ஸ் எப்படி உருவாச்சு, இந்த நாடு எப்படி உருவாச்சு, இந்த இந்தியாவை குறுநில மன்னர்கள் எப்படி ஆண்டாங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து seeman கேட்டா குப்த பேரரசு வந்து, சேரன் பேரரசு வந்து, சோழ பேரரசு வந்து, பாண்டிய பேரரசு வந்து seeman பேசுவாப்ல சார். நீங்க seeman பெரியாரை பத்தி பேசுறது உண்மை. அது ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? அது சொன்னது ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது? எல்லாம் ரெக்கார்டு ஆஃப்டர் ரெக்கார்டு. காட்டு மிராண்டித்தனம் தமிழன், அவன் ஒரு முட்டாள், இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்கலாம்.
பெரியார்
எங்களுக்கு வந்து இப்ப வந்து உங்களுக்கு சோசியல் மீடியா வந்துட்டு வாட்ஸ்அப் இருக்கு, பேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, நீங்க பொய் சொல்ல முடியாது. இப்பதான் சீமானுக்கு ஒரு தெளிவான அரசியல் கிடைச்சிருக்கு.
இதுவரைக்கும் அவர் வந்து ki veeramani சொன்னா போல முழு பைத்தியமா இருந்தாரு, இப்பதான் தெளிவாயிட்டாரு சொல்றீங்களா?
ஏன் வீரம ki veeramani ஏன் நீங்க பைத்தியம் சொல்லக்கூடாது? அவர் சொன்னது அவரே அவரே எதிர்த்து சார். அவர் ஒரு பெரிய மனுஷன்.
தெளிவு தெளிவுன்றாரா? இது தெளிவில்லாமல் வந்து மேடையில பேசுறாரா?
அவரு சார் இது வரைக்கும் வீரமணி வீரமணி எந்த தமிழ் மக்களுக்கு, தமிழ் சமூகத்துக்கு, எந்த பட்டியலின மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கான்னு ஒரு லிஸ்ட் போடுங்க சார்.
தெளிவோட அவர் இது வரைக்கும் பேசுறது இல்லையா?
லிஸ்ட் போடுங்க சார். ki veeramani அதுக்கப்புறம் பேச சொல்லுங்க சார். அவர் ஒரு பெரிய மனுஷன். ஒரு சீமானை பார்த்து, என்னுடைய தலைவன் annamalai யை பார்த்து எப்படி பைத்தியம்னு சொல்லலாம்? நாங்க சொல்றோம் ki veeramani பைத்தியம், முழு பைத்தியம்ங்கிறோம். நீங்க சொல்றதை நாங்க திருப்பி சொன்னா உங்களுக்கு சுடும்ல. அதனால அவர்கள் சொல்றதெல்லாம் உண்மை. உண்மையை சொன்னா உங்களுக்கு நாவு கூசும், உங்களுக்கு உண்மையை சொன்னா வெட்கப்படுவீங்க, உண்மையை சொன்னா கோவப்படுவீங்க. அதை seeman சொல்லியிருக்கிறாரு. சீமானை எங்களுக்கு ரொம்ப இப்பதான் பிடிக்குது
அதாவது வந்து பெரியாரை பத்தி வந்து முழுமையாய் வந்து தெரியாதவர்கள் பதிவிடுவதை வந்து நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வது? பெரியார் எதுவுமே இந்த சமூகத்துக்கு செய்யலையா?
சார். எங்களுக்கு பெரியாரு தெரியாது சார்.
பெரியார் பெரியார் பெண் பெண் அடிமையிலிருந்து எதுவும் சமூக நீதி சொல்றாங்க.
எங்களுக்கு சார், எங்களுக்கு பெரியாரு தெரியாது, ராமசாமி தான் தெரியும். ராமசாமி எங்க இருந்து வந்தாரு, அவர் எதுக்காக போறாரு, வைக்கம் போராட்டத்துக்கு எதுக்கு போனாரு, காங்கிரஸ்ல எப்படி இருந்தாரு, எப்படி கட்சி விட்டு கட்சி தாவினாரு, தீ தீகா எப்படி ஆரம்பிச்சுன்னா எங்களுக்கு வரலாறு தெரியாது.
பெரியார பேசணும் இல்ல, தமிழ் மண்ணுக்காக பெரியார் உழைக்கவே இல்லைன்றீங்களா?
நீங்க வந்து நீங்க வந்து சார் சார் எதுக்கு சார் தமிழ் மண்ணுக்கு உழைக்கணும்? தீகா திராவிடக்காரன் எதுக்கு தமிழுக்கு தமிழனுக்கு உழைக்கணும்? இது தமிழ்நாடு, தமிழர்கள் தமிழ்நாட்டுல நாங்க உழைச்சுப்போம், எங்களுக்கு அடுத்த உழைக்கணும் அவசியம் இல்லை, திராவிடம் உழைக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி, வாய் வாய் கிழிச்ச இல்ல இல்ல பெரியாரை பத்தி பேசுவது என்ன, இதே வந்து பாஜக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, annamalai அவர்கள் இது seeman அவர்கள் பேசுவதற்கு நான் முழு ஆதரவு தரேன்னு சொல்றாரு. தமிழ் மேல, தமிழ் மக்கள் மேல வந்து ரொம்ப பிரியமா இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவர் annamalai அவர்கள் ஏன் இதெல்லாம் பேசுறாங்களே? இவ்வளவு நாளா வந்து பேசாத பெரியாரை பத்தி பேசுது. நான் இப்ப கேட்கிறேன், கட்சித்தீவை பத்தி பேசுங்க. கச்சத்தீவு மீட் பண்றது உங்க ஆட்சி தானே இருக்கு.
வந்து
நீங்க பெரியாரை பத்தி பேசணும், நாங்க கச்சத்தீவை பத்தி பேசலாமா?
நீங்க இந்த ஜேர்னலிஸ்ட் படிச்சவங்க எல்லாம் நல்ல நாங்க அறிவாளின்னு இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏன்
நீங்க இந்த கச்சத்தீவை மீட்கிறது வந்து அது வந்து சின்ன இந்த பர்மா பஜார்ல போய் வாங்கிட்டு வர தீவு இல்ல. கச்சத்தீவை எப்படி வந்து இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்ல இந்த காங்கிரஸும் இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் கருணாநிதி அவர்களும் இந்த கச்சத்தீவை எப்படி தார வார்த்தார்கள்?
ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையும்
அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு, அதை மீட்பதற்கு ஒரு சட்டம் இருக்கு. ஐம்பது வருட காலம் ஆண்ட காங்கிரஸ் மீட்கவில்லை. நீங்க ஒரு பத்து வருஷ காலம் தான் நாங்க bjp ஆண்டு விட்டுருக்கோம். அதனுடைய சட்ட சரத்துக்கள்லாம் எடுத்து நாங்க வைத்திருக்கிறோம். அது எங்களுடைய annamalai தலைவர் இந்த கச்சத்தீவை பற்றி எப்படி மீட்க வேண்டும், அதனுடைய சரத்து என்னன்னு உங்களுக்கு நல்ல பேட்டி கொடுத்திருக்காரு. சேனல் எல்லா சேனல்ல பேட்டி கொடுத்திருக்காரு. ஜஸ்ட் அதை பாருங்க. அது முறைப்படிதான் அந்த கச்சத்தீவை மீட்க முடியும்.
ஒரு பத்து ஆண்டுகளை மீட்டுவீங்க.
நீங்க வித்துட்டீங்க, இல்ல நாங்க ஒரு அஞ்சு வருஷம் இருந்தோம்னா மீட்டுருவோம் சார். ஒரு ஃபைவ் இயர்ஸ் கிடைச்சா மீட்டுருவோம். இப்பதான் களை எடுத்திருக்கோம். நீங்க டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த பாரத தேசத்துல கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழக்கூடிய தேசத்தை சின்ன பணமாக்கி வச்சிருக்கீங்க. வானொலி எடுங்க, ரோட்வேஸ் எடுங்க, வானூர்தி எடுங்க, ரயில்வே டிபார்ட்மெண்ட் எடுங்க, எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தாலும் ஊழல் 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 ஊழல்.
சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, seeman திகாவுடைய கட்சி தலைவர் இன்னொரு ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமானுடைய கட்சி வந்து கரைந்து கொண்டே இருக்கிறது, அவர் வந்து தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக இப்போது வந்து பெரியாரை வந்து கையில எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யார் வச்சது?
திகால
சார், தீகா வந்து ஆட்சி ஆண்டுட்டா, தீகா கட்சியில ஆட்சி ஆண்டுட்டா, தீகா கட்சியோட ஓட்டு வாங்கின seeman, seeman கட்சி கரைந்தாலும் பரவாயில்ல, seeman கட்சி ஒளிந்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு கொடுத்த பேட்டி சீமானை இந்த வரலாறு பேசும். seeman கொடுத்த பேட்டி உண்மை.
வரலாறு பேசாது, பாஜக பேசு, வரலாறு பேசாது, பாஜக பேசு.
ஆ வரலாறு பேசும். நீங்க வந்து ராமசாமி அவர்களை, தீகா ராமசாமி அவர்களை உண்மையை உடைத்ததற்கு நீங்க எல்லாம் கோவப்படுறீங்க. நாங்க சொன்னா நீங்க யாரும் கேட்கல. நாங்க சொன்னா இதை வச்சு பெரிய தலைவர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க. தலைவர் ஜான் பாண்டியன் அவர்கள் கூட திகாவை பத்தி விமர்சனம் நிறைய கொடுத்திருக்கிறாரு. நீங்க அதெல்லாம் பாருங்க.
பெரியாரை பத்தி விமர்சனம் யாரும் செய்யக்கூடாதுன்னு சொல்லல.
உம்
பெரியாருடைய விமர்சனங்கள் தரைக்குறைவாக பொது இடத்தில் பேசக்கூடாதுன்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க.
சார், உண்மையை சொல்றவன் எல்லாம் பெரிய பெரிய தலைவன் சார், பெரிய பெரிய ஞானி.
அப்புறம் சீமானுக்கு எல்லாமே தெரியும்.
உண்மையான சீமானுக்கு தெரிந்ததை படித்ததை உண்மையே சொல்லியிருக்கிறாரு. நான் ரொம்ப உண்மையிலே நான் என்னுடைய பழக்க வழக்கத்தை
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இப்போதுதான் seeman அவர்களுக்கு தெளிவு வந்திருக்கின்றாங்க.
எஸ்
இது வரைக்கும் அவர் தெளிவு இல்லாம தான் பேட்டி கொடுத்திருக்காரா?
இதுவரைக்கும் அவருடைய அரசியல் போக்கு எனக்கு பிடிக்கல. இப்பதான் அவருடைய அரசியல் போக்கு சரியான பாதையில் போய்கொண்டிருக்கிறது என்று நான் உண்மையிலே நம்புகிறேன். இந்த பேட்டி
பாஜகவுடன் பாஜகவுடன் seeman வந்து சேர்ந்துருவாரு.
சார், எங்களுக்கு சீமான மாதிரி இந்தியாவுல பல கோடி seeman எங்க கட்சியில இருக்கார் சார். நாங்க இந்த தேசத்தை ஆண்டுட்டு இருக்க கட்சி, இந்த கட்சி இந்த இந்த தேசத்தை ஆண்டுட்டு இருக்க கட்சி.
சீமானை போல பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நீங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தீக்கால இந்த ஸ்டேட்ல உள்ளது. நீங்க எட்டு கோடி மக்களை பார்க்கல, நூத்தி முப்பது நாற்பது கோடி மக்களை எங்களுடைய பாரத பிரதமர் பார்த்து இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை செஞ்சு
நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இந்தியாவில ஆளக்கூடிய பாரத பிரதமர் modi அவருடைய ஆட்சி காலத்தில் தமிழகத்துல இருக்கக்கூடிய பாஜக ஒரு பிரமுகர் கோவையில ஒரு தெருவண்டி தெருவண்டியில வந்து வியாபாரம் செய்யக்கூடிய மாட்டு இறைச்சி அந்த குழம்புகள் மற்ற இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை மிரட்டி மாட்டு இறைச்சி இங்க விற்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றதுக்கு அவருக்கு உரிமை கொடுத்தது யார்? அவங்க பாஜகவுடைய அஜெண்டாவா அது?
அதாவது வந்து இங்க பாருங்க,
யாரும் வந்து மாட்டுக்கறி விற்க கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் பாஜகவுடைய அஜெண்டாவா?
நான் நான் சொல்லட்டுமா பதில், இல்ல நீங்களே சொல்லிக்கிறீங்க?
நீங்களே சொல்லுங்க.
அதாவது வந்து உணவு உண்ணுறது வந்து உங்களுடைய உரிமை. அந்த உரிமை சார், இந்த உரிமையை இங்க பாருங்க, இந்த உரிமையை இங்க பாருங்க
அதைதான் நாம் கேட்கிறோம். அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அந்த கடையை வியாபாரம் செய்யக்கூடிய அந்த பெண்மணி என்ன சொல்றாங்களா, நாங்க யாரையுமே வந்து கைப்பிடிச்சிட்டு வந்து மாட்டு இறைச்சி வாங்குங்கன்னு யாருக்கிட்ட சொல்லல, விருப்பப்படுறவங்க வாங்கிட்டு போறாங்க, நான் விற்கிறேன், எனக்கு வந்து இந்த தொழில் தான் எனக்கு தெரியும்ன்றாங்க.
சார், நீங்க கேட்ட கேள்வியே இங்க பாருங்க, நானும் சேனல்ல பார்த்தேன், இந்த செய்திகள் எனக்கும் தெரியும். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு உண்மை என்ன தெரியுமா? நாங்கள் வந்து உங்களுடைய உணவு முறைகளையும் நாங்கள் உங்களையும் என்னுடைய நாட்டு மக்களையும் ஒருபோதும் நாங்கள் வந்து விமர்சித்தது இல்லை.
ஏன்னா இதுக்கு ஏன் விமர்சனம் பண்றாங்க?
இங்க பாருங்க, சொல்ல கேளுங்க
பாஜகவுடைய மத்தியில் ஒன்றிய அரசினுடைய இன்றைக்கு உலக அரங்கில வந்து மாட்டு இறைச்சியில வந்து பல கோடி ரூபாய் வந்து லாபத்தை ஈட்டிருக்காங்க ஏற்றுமதியில.
சார். நான் பாருங்க, நீங்க ஒரு பெண்ணை பத்தி கேக்குறீங்க. ஒரு மாட்டுக்கறி விற்க கூடாதுன்னு நாங்க சொல்லல, அது உங்களுடைய உரிமை.
ம். ம்.
மாட்டுக்கறியை உண்ணுவது உங்களுடைய உரிமை. நாங்கள் உரிமைக்கெல்லாம் நாங்கள் வந்து எப்போதுமே நாங்கள் தடை விதித்தது இல்லை.
ஆனால் அந்த பாஜகவுடைய பிரமுகர் இங்க விற்கவே கூடாது, இங்க விற்கவே கூடாதுன்னு பதிவு பண்ணியிருக்காரு.
இது வந்து சார் இருங்க சார், சார் நான் நீங்க மாட்டுக்கறி விற்கிறது உங்களுடைய, மாட்டுக்கறி திங்கிறது உங்களுடைய உரிமை.
ம்.
அதை எப்போதும் பாஜக கேட்காது.
ம்.
இஸ்லாமியர்களும் சரி, சிறுபான்மை கிறிஸ்தவர்களும் சரி, மாட்டுக்கறி உண்ணுகிறவர்களும் சரி, எல்லோரும் இந்த நாட்டு பிரஜை.
ம்.
புரியுதா? அதை ஒரு கோயில் குளம் இருக்கும் பொழுது, ஒரு இந்து கோயில்கள் இருக்கும் பொழுது அதை தவிர்த்து கொஞ்சம் தூரமாக வைத்துக் கொள்ளுங்கள் தான் எங்களுடைய கட்சிக்காரர்கள் சொல்லியிருப்பான்.
இல்ல, அப்படி அவர் வந்து நீங்க நல்லா அந்த காணொலியை நீங்க நல்லா பாத்துருக்கீங்க.
நீங்க வந்து இல்ல இல்ல இருங்க இருங்க நாங்க சார் சார் இந்த இந்த நாட்டுல வந்து நாங்க இந்துக்கள் வந்து சார் இருங்க சார்,
மாட்டுக்கறி விற்க கூடாதுன்னு தான் ஒரு குற்றச்சாட்டு. உங்களுடைய தலைவர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோயில் அருகே விற்க கூடாதுன்னு சொல்லிதான் அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாரு.
இந்த இந்துக்கள் வந்து நாங்கள் பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய நாங்க வந்து உங்களை என்ன சொல்றோம்னா, அதை ஒரு எங்களுடைய கோயில்கள் இருக்கிறது, திருத்தலங்கள் இருக்கிறது, அது அருகில் வந்து நீங்க வந்து வைத்து விற்கக்கூடாது, அதன் அருகாமையில் வைக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
கண்டி தாராளமா வணங்குங்க, பசி வணங்குங்க.
கொஞ்சம் நீங்க தள்ளி வச்சு உங்க வீட்டுல வச்சு சாப்பிடுறீங்க, நாங்க கேட்கிறோம் சார்.
நல்லா சொன்னீங்க.
உங்க வீட்டுல வச்சு கேட்டு சாப்பிடுறோம்னா கேட்கிறோம்
நான் கேட்கிறேன், கேளுங்க, நான் இப்ப கேட்கிறேன். அதாவது ஒரு கோயிலுக்கு அருகில வந்து மாட்டு இறைச்சி கடை இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆளு எல்லோரையும் சமமா வந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறீங்களா?
சார். இது காங்கிரஸ் பீரியட்ல அனுமதிக்கிற காமராஜர் சார், காமராஜர் சார் எது பெரியாரு?
ஏ பாஜக என்ன காங்கிரஸ் கட்சியெல்லாம் பேசாதீங்க. அதுதான் பெரியார். பெரியார் என்ன சொல்லியிருக்காரு?
பெரியாரு வந்துதான் இந்த தமிழகமே நாசமா போச்சு.
மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை காட்டியவர் தான் பெரியார்.
ராமசாமி வந்துதான் நாசமா போச்சு. எங்க எங்க பெரியாரு? அவர் இருக்க பீடத்துக்கு நீ போக முடியாது. அதுக்கு ஒரு தகுந்த ஒரு அடையாளம் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி முட்டி போட்டு நிக்கணும், இந்த சைடு சேர் போட்டு நிக்கணும்.
நான் நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இது கேளுங்க, நான் வந்து சன்னதிக்குள்ள வந்து அனுமதிக்கணும் அதை சொல்ல, கோயிலுக்குள்ளேயே அனுமதிக்க மாட்டீங்களே.
சார் எங்க கருவறைக்குள்ள யாரும் போகக்கூடாது.
கருவறைக்கு நான் கருவறைக்குள் நான் செல்லவில்லை, நான் கருவறை பற்றி பேசவில்லை, கோயிலுக்குள்ளே நான் அனுமதிக்கலையே.
நீங்க வந்து இங்க பாருங்க, நீங்க அனைத்து சார், நீங்க கோயிலுக்குள்ள யாரும் அனுமதிக்கல.
நீங்க நடராஜர் கோயில்ல எல்லாரையும் அனுமதிக்கிறீங்க.
இங்க பாருங்க, இதே வைத்தியநாத ஐயர் வந்து உங்களை இதே காமராஜர் கூட்டு போல, இதே காந்தி கூட்டுட்டு போல, ஒரு ஐயர் கையை தொட்டு இங்க பாருங்க சார், மீனாட்சி அம்மா
எத்தனையோ சம்பவம் நடந்தது. மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து இந்த நாட்டினுடைய இந்திய பிரதிநிதி, இந்திய ஜனாதிபதி வெளியில் நிக்க வைக்கப்பட்டார்.
இங்க நீங்க அவரு மினிஸ்டர், அவர் போக வேண்டியதுதானே சார்.
ஆமா, அந்த அம்மா வந்து வெளியிலே நிக்க வச்சாங்க. அது எல்லாமே நம்ம பார்த்தோமே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க வந்து ஒரு கோயில் கும்பிடும் போது ஒரு கோயில்ல ஒரு விதிமுறைகள் இருக்கிறது.
அப்ப பெரியாரை பத்தி யார் வேணா எது வேணா பேசலாம்.
ராமசாமி வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். நாங்க தமிழ், இப்ப நான் தமிழ்நாட்டுல பிறந்திருக்கேன், எங்க அப்பா இருக்காரு, எங்க தாத்தா இருக்கான், எங்க தாத்தனுக்கு பூட்டை இருக்காரு, அவருக்கு பூட்டை இருக்கிறான். நாங்க ஒரு சமூகத்தை வணங்கி வந்திருக்கோம், ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். நாங்க எல்லாம் மரியாதையா விவசாயம் பண்ணி சாப்பிட்டாங்களா போய் திருடி சாப்பிடல, எங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பெரியார் வந்து ராமசாமி வந்து நீங்க இப்படி போங்க இப்படி போங்க இந்த வழியெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அவசியம் இல்லை. எங்களுக்கு நேர்மை எது, உண்மை எது, அநியாயம் எது, நல்லது எது, கெட்டது எல்லாம் தெரியும். ராமசாமி தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரே ஒரு கருத்து என்ன தெரியுதுன்னா, இந்த எல்லா கட்சியை சார்ந்தவர்கள், அதாவது பெரியாருக்கு எதிராக பேசக்கூடிய அத்தனை பேர் வந்து பெரியாருக்கு எதிராக யாரும் பேசவில்லை, பெரியாரை நினைவூட்டுகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நினைவு செலவு வச்சிருக்காங்கல்ல, போதும் எங்களுக்கு. ராமசாமியை நாங்க பின்பற்றணும்னு அவசியம் இல்லை. seeman பேசியது உண்மை. சபரி ராமசாமி என்கிறவர் செய்ததை seeman பேசினார், அது என்ன தவறு இருக்கு?
பல பல முறை பாஜகவை வந்து பல விமர்சனம் செய்ததெல்லாம் உண்மைன்றீங்க.
யாரு
இதே வந்து seeman அவர்கள்
seeman விமர்சனம் செய்தால் நாங்க பதில் கொடுப்போம்.
நிறைய பேரும் பண்ணியிருக்காரு
எங்களுக்கு என்ன மன்னிப்பு கேட்டா நீ தப்பா பேசிட்ட மன்னிப்பு கேட்கிற. இப்ப பெரியாரை பத்தி சொன்னது மன்னிப்பெல்லாம் seeman கேட்க மாட்டாரா?
பாருங்க, கேட்க வைப்பார்கள்.
கேட்க மாட்டாரு, அதெல்லாம் வைக்க மாட்டாங்க. என்ன மிரட்டுறீங்களா சீமான?
seeman யாரும்
என்ன திராவிட கழகமும் திமுக கழகமும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சீமான மிரட்டுறீங்களா?
சட்டம் தன் கடமையை செய்யும்.
seeman அதுக்கெல்லாம் அது அதுக்கெல்லாம் பயந்த ஆள் இல்லை. உண்மையை சொல்றதுக்கு seeman இது வரைக்கும் நான் முப்பது வருஷமா சீமானை சந்திக்கிறேன், முப்பது வருஷம் நண்பர். seeman இந்த தடவை பேட்டி கொடுத்ததுதான் ஒரு அரசியல்வாதி உண்மையை பேசின பேட்டி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீமானுடைய கருத்து சில பேர் அது வந்து விமர்சனமாக பேசினாலும் சில எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் சரி, அதை வரவேற்கக்கூடிய பல நபர்கள் இருக்கிறார்கள். அந்த வரவேற்பானது எப்படிப்பட்டது என்பது பொதுமக்கள் நீங்கள் தான் அதை சிந்தித்து பெரியாருடைய வழி சிறந்ததா இல்ல பெரியாரை பற்றி விமர்சனம் பேசுபவர்கள் பெரியவரா என்ற முடிவு செய்வது உங்கள் கையில். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த நேயர்களுக்கு, தமிழர்களுக்கு வணக்கத்தையும் பொங்கல் நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.